ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அனைவருக்கும் இரண்டாம் நாள் ஸ்கந்த சஷ்டி விரத நன்னாள் வாழ்த்துகள். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 292வது பாடல் அருள் பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. துப்பாரப்பாடல் தீ மொய்கால் சொற்பா வெளி முக்குண மோகம் துற்றாய பீரல் தோளிட்டே சுற்றா மதன பிணிதோயும் இப்பாவ காயத்தாசை பாடெட்டே உலகில் பிறவாதே எத்தார் வித்தாரத்தே கிட்டா எட்டா அருளை தரவேணும் தப்பாமல் பாடி சேவிப்பார் தத்தாம் வினையை களைவோனே. தற்காழிச்சோ செற்றாய்மை போதத்தாய் தணிகை தனிவேலா அப்பாகை பாலை போல் சொல் காவல் பாவை தனது அணைவோனே. அப்பாகை பாலை போல் சொல் காவல் பாவை தனது அணைவோனே. அத்தா நித்தா முக்தா சித்தா அப்பா குமர பெருமாளே. எத்தார் வித்தாரத்தே கிட்டா எட்டா அருளை தரவேணும் அத்தா நித்தா முத்தா சித்தா அப்பா குமர பெருமாளே. அப்பா குமர பெருமாளே. அப்பா குமர பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். எப்பொழுதும் உம்மையே பாடித் தொழுபவர் யார் யாரோ அவர்களுடைய வினைகளை களைபவரே, செருக்கும் ஆக்ஞா சக்கரமும் பூண்ட சூரனை அழித்தவரே, மெய்ஞான மூர்த்தியே, திருத்தணிகை மலையில் வீற்றிருப்பவரே, சர்க்கரை பாகையும் பாலையும் போன்ற இனிய சொற்களையும் திணைக்காவலையும் செய்த வள்ளி பிராட்டியின் தனங்களை தழுவுபவரே, உயர்ந்தவரே, என்றும் உள்ளவரே, அநாதிமுத்தரே, சித்தரே, பரமபிதாவே, குமார கடவுளே, பெருமிதம் உடையவரே, உணவை தரும் மண், நீர், அசைகின்ற தீ, நெருங்கி வீசும் காற்று, புகழ்படுவதும் பரந்திருப்பதுமாகிய ஆகாயம் என்ற ஐம்பெரும் பூதங்களும் முக்குணங்களும் மூவாசைகளும் நெருக்கமாக உள்ள கிழிந்த தோல் சுற்றி மேயப்பட்ட காமநோய் தோய்ந்த இந்த பாவ உடலின் மேல் ஆசைப்பட்டு மீண்டும் மீண்டும் பிறவாமல் தேவரீருடைய அன்பு இல்லாதவருக்கும் கல்வி ஞானத்தால் கிட்டாத அரியதுமான உமது திரு அருளை தந்தருள்வீராக என பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். சிவஞானமே வடிவானவர் முருகவேல், ஞான பண்டிதன், ஞானாகரன், ஞானதாதா. திணை பயிர் என்பது ஞானப்பயிர், அதை காத்தவள் என்பதால் வள்ளியுடன் சேர்ந்து அருள் புரிகிறார் என்பது பொருள். 1008 அண்டங்களிலும் ஆக்ஞா சக்கரத்தையும் செலுத்தி ஆண்டவன் சூரபன்மன். உடம்பு பாவத்தால் வினையால் வந்த கட்டை. எனவே மீண்டும் பிறவாமல் இருக்க நன்னெறியை மேற்கொள்ள வேண்டும் என்று விளக்குகிறார். குமார கடவுளே, எவருக்கும் எட்டாத நின் திரு அருளை தந்த அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் வினைகள், பிறவி பிணி, பேராசைகள் போக முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் அவர் தாள் வணங்கி பக்தியுடன் திருப்புகழை பாடி துன்பக் கடலில் இருந்து உய்ய முயலுவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.